ஆத்மா வந்து உடலுக்குள்ள வந்தோடனே உயிராத்மா ஆறுது இல்லையா? அந்த உயிராத்மா வந்து இந்த மைண்ட் என்ன பண்ணும், நம்ம பிரெயினோட கோஆப்ரேட் பண்ணிக்கும் பாசிட்டிவாக இருந்தால். எதிர்காலத்தை பற்றி பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஒரு பயம், ஒரு மரண பயம்னே வச்சுக்கலாம். உலகெங்கும் இருக்கும் பூங்காற்று நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். முதியோர்களுக்கு நம்ம என்னன்னு பார்த்தா அவங்களுக்கு மன அழுத்தம் கொஞ்சம் நிறைய வந்துட்டுருக்கு. நான் இங்கே எல்லாருக்கும் கவுன்சிலிங் கொடுக்குறேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 10-20 பேருக்கு மேலே கவுன்சிலிங் கொடுத்து அவங்க நல்ல ஸ்மைலிங் ஃபேஸோடு இருக்காங்க. நம்ம கையில் இருக்கிற பாடியினுடைய இது வந்து பிரெயின், மைண்ட், சோல், இது நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. கண்ட்ரோல் படுத்தலாம், அழகாக படுத்தலாம். அந்த பிரெயினுங்கிறது என்ன தெரியுமா? முதல்ல ஆத்மாலேருந்து வரேன். ஆத்மா வந்து உள்ள உடலுக்குள்ளே வந்தோடனே உயிராத்மா ஆறுது இல்லையா? அந்த உயிராத்மா வந்து மைண்டுங்கிற ஒரு சிஎம்ஐயோ பிஎம்ஐயோ அப்பாயின்ட் பண்ணிடுது. அப்படின்னா ஆத்மாக்கு என்ன வேலைன்னா அது அக்கௌண்டன்ட் வேலை தான் பார்க்கும். போன ஜென்மத்திலேருந்து எடுத்துன்னு வந்த பாவ புண்ணிய மூட்டையும் இந்த ஜென்மத்தில் நம்ம என்ன பாவ புண்ணியம் பண்ணுறோமோ அதை கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்கிறது. இந்த மைண்ட் என்ன பண்ணும், நம்ம பிரெயினோட கோஆப்ரேட் பண்ணிக்கும் பாசிட்டிவாக இருந்தால். ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருந்தாங்கன்னா நம்ம பாசிட்டிவாக நம்ம லைஃப்பை கொண்டு போகலாம். அடுத்து என்னென்னா, மன்னராட்சியை நம்ம நாட்டிலேருந்து எடுத்துட்டோம், அவங்க கிரீடத்தை எடுத்து வச்சிட்டோம். ஆனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாத கிரீடங்களை தலையில் 3 4ன்னு வச்சுக்கிறோம். அதோட கணம் பார்த்தீங்கன்னா தலைகணம் ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்தாப்புல பார்த்தா இறந்த காலம். இறந்த காலம்னா என்ன, டெட் பாடிக்கு சமம். அந்த கஷ்டங்களை நினச்சி நினச்சி நேற்று நினச்சி நினச்சி கவலையாக மூட்டை கட்டி மனசுங்கிற பைக்குள்ளே போட்டுடுறோம். அதனால் கஷ்டங்களை நினைக்கிறத விட்டுடுங்க தயவு செஞ்சு. நல்லா அதுக்கோசரம் மறந்துடுங்கன்னு சொல்லலை, பாசிட்டிவாக இருக்கிறத நினைங்க. பாசிட்டிவாக நினைக்கும் போது பிரெயினோட வேலை வந்து இது நிற்காமல் இருக்கும், இல்லைன்னா ஞாபக சக்தி குறைஞ்சி போயிடும். அதனால் பாசிட்டிவாக நினைங்க. எதிர்காலத்தை பற்றி பார்த்தோன்னா எல்லாருக்கும் ஒரு பயம், ஒரு மரண பயம்னே வச்சுக்கலாம். அந்த மரணம் எல்லாருக்கும் உள்ளது, இது குவைட் நேச்சுரல். அதை எதிர்த்து தான் ஆகணும். அதை கவலையாக்கி, எதிர்கால பயத்தை கவலையாக்கி மனசுக்குள்ள மறுபடியும் மூட்டை கட்டாதீங்க, தயவு செஞ்சு கட்டாதீங்க. அதுக்கு அடுத்து சுனாமி வந்துருமா, பூகம்பம் வந்துருமா அப்படின்னு பயம். சென்னை மூழ்கிடுமா, எல்லாரும் மூழ்கினா நம்மளும் மூழ்கிட்டு போகிறோம். யதார்த்தமாக நினைக்கணும். அதை கவலையாக்கி மனசுக்குள்ள தயவு செஞ்சு போடாதீங்க. அதனால் முதியோர்களே, நானும் முதியோர் தான். நம்ம எல்லாரும் என்ன பண்ணுறோம், பிரெயினில் இருக்கிற கனத்தையும் மைண்டில் இருக்கிற அழுக்கு மூட்டையும் இன்னைக்கு உடனே இந்த எபிசோட் முடிஞ்ச உடனே குப்பை தொட்டியில் போட்டுருங்க, தயவு செஞ்சு போட்டுருங்க. அடுத்தாப்புல நம்ம என்ன பண்ணுறோம், ராத்திரி படுக்கும்போது டிவி ஆஃப் பண்ணுற மாதிரி, லைட் ஆஃப் பண்ணுற மாதிரி பிரெயின் கம்ப்யூட்டர் 10,000 கம்ப்யூட்டருக்கு ஈக்குவலண்ட்டாக கடவுள் நமக்கு அதை ஆஃப் பண்ணிட்டு தூங்குங்க. தயவு செஞ்சு படுத்துக்கோங்க. மனசும் வெயிட்லெஸ், பிரெயினும் வெயிட்லெஸ், நல்ல நிம்மதியாக தூக்கம் வரும். இங்கே இருக்கிறவங்க கடைப்பிடிச்சு நல்ல சிரிச்ச முகத்தோட வாக்கிங் போகிறாங்க, நல்லா இருக்காங்க. இதுதான் நிதர்சன உண்மை. நன்றி, வணக்கம்.